ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, நம்ம அஞ்சலி எவ்வளோதான் வந்து பட்டாலையும் திருந்த மாட்டாங்க. இப்போ என்ன அடுத்த பிளான் வந்து போட்டிருக்காங்கனாக்கா, நம்ம இலக்கியா வந்து தீர்த்து கட்டிடணும், இந்த வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். முக்கியமாக நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் எடுத்துகிட்டு வந்தாலும் இவ என்ன பண்ணுறான், இந்த கௌதம் கூட சேர்ந்துட்டு எப்படியாவது வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுறா, இல்லைன்னா கௌதம்க்கு வர பிரச்சனையை வந்து முடிச்சு கட்டிடுறான். இதுக்கு மேலேயும் வந்து நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது, இவங்க ரெண்டு பேரையும் வந்து பிரிச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பைரவி மேலே வந்து எல்லா பிளானும் வந்து நம்ம போட்டு எல்லாம் சரியாக பண்ணிடணும். இப்போ அங்கே ஃபோன் வந்து ஆஃப் ஆயிடுச்சு இல்லைங்களா, அந்த ஒரு நேரத்தில் வசமாக வந்து தப்பிச்சுக்கிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு வாய்ப்பை வந்து எப்படியாவது யூஸ் பண்ணிக்கணும். நம்ம தப்பிச்சிட்டோம் இல்லையா, இப்போ என்ன பண்ணணும், தப்பிச்சிட்டோம் நம்ம போயிட்டு அந்த இலக்கியா தான் இதுக்கெல்லாம் காரணம், அவளை வச்சு எல்லாத்தையும் முடிச்சு கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆனால் நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணாங்க, ஒரு பக்கம் வந்து நம்ம கௌதம்க்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த அஞ்சலி ஒரு பக்கம் என்ன பண்ணாங்க, இவங்க ரெண்டு பேர் கதையை முடிச்சு கட்டிடணும் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. சரி, இந்த ஒரு நேரத்தில் வந்து நம்ம இலக்கியா என்ன பண்ணுறாங்க, இப்போ நீங்கள் கௌதம் போயிட்டு உங்கள் பழைய ஆளை வந்து பார்த்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பிரச்சனைலாம் பிஸ்னஸ்க்கு எல்லாமே வந்து பிரச்சனை முடிச்சிருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம அஞ்சலி என்ன பண்ணாங்கன்னா, பைரவியை கூப்பிட்டு மாஸ்டர் பிளான் வந்து போட்டிருக்காங்க. எவ்வளோதான் ஒரு பிளான் போட்டாலே வந்து அது ஈஸியாக வந்து நம்ம இலக்கியா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எப்படியாவது விஷயம் வந்து தெரிய வந்துடுது. ஆனால் இந்த அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு எதுவுமே வந்து நம்ம போகிற பிளான்லாம் வெளியே தெரியாது, நம்ம சொல்கிறதெல்லாம் எதுங்க நடக்காது அப்படின்னு தான் வந்து பார்த்தாங்க. இப்போ நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, இந்த அஞ்சலி ஏதாவது பிளான் போடுறாளா, ஏதாவது திருட்டு வேலை பண்ணுறாளா அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து பைரவி கூட இவங்க போயிட்டு பிளான் போட்டது எல்லாமே வந்து பக்காவாக தெரிஞ்சிருது. என்னையும் என் கணவன் அதாவது கௌதமியும் வந்து பிரிக்க பார்க்குறாங்க லேடி, உங்கள் ரெண்டு பேரையும் வந்து நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, இவங்க பேசுகிற எல்லாமே வந்து பக்காவாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாங்கனாக்கா, இதுக்கப்புறமும் வந்து நம்ம பொறுமையாக இருந்தால் கொஞ்சம் கூட நல்லதுக்கே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துன்னு போயிட்டு அந்த பைரவி பேசிட்டு போன அடுத்த செகண்ட்ல வந்து நம்ம அஞ்சலி கழுத்தில் வந்து கத்தியை வச்சுட்டாங்க. நம்ம இலக்கியான்னு கூட வந்து சொல்ல கத்தியை வச்சு என்ன பண்ணாங்கனாக்கா, உன்னை இதுக்கு மேலே வந்து விடமாட்டேன்டி, நீ வந்து இதுக்கு அப்புறமும் வந்து உன்னை விட்டனாக்கா என்னை வந்து தீர்த்து கட்டிடுவ, அப்படி இல்லைன்னா வந்து என்னையும் கௌதம் வந்து பிரிச்சிருவேன், இந்த வீட்டையே வந்து நாசம் பண்ணிடுவேன், உன்னை விட்டு வச்சா தானே இவ்வளோ பிரச்சனை வரப்போகுது, ஆனால் வந்து நான் உன்னை இதுக்கு மேலே விட்டு வைக்க போகிறதே கிடையாதா அப்படின்னு சொல்லி தான் வந்து பண்ணுறாங்க. இப்போ நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, அவளை தீர்த்து கட்டணுமா இல்லை வந்து போனால் போய் இந்த டைம் மன்னிச்சு விடலாமான்னு வந்து பார்க்குறாங்க. ஆனால் நம்ம ரேணுகா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஜானகி வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த விஷயம் தெரிஞ்சதுமே வந்து அவளை சும்மா விடாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப இதுன்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னாக்கா, நம்ம கௌதம் பிஸ்னஸ் பக்கமாக வந்து போயிட்டு இருக்காரு. இந்த பக்கம் என்னன்னாக்கா நம்ம இலக்கியா நம்ம கௌதம்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு போயிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அஞ்சலி ஒரே பிளானோட தான் வந்து செயல்படுறாங்க. என்னன்னாக்கா, நாம் அந்த இலக்கியாவை கௌதம் வந்து ஒழிக்கணும், இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு துரத்தணும், இதுதான் அவங்க நோக்கமாக வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம அஞ்சலிக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும், இந்த கத்தியை வச்சு அவங்கள போட்டு தள்ளினாலே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இல்லை அவங்கள வேற ஏதாவது தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.